வணக்கம் நண்பர்களே. A I தொழில்நுட்பம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவின் மூலமாக பல தொழில்நுட்ப புரட்சிகள் நடந்து கொண்டிருக்கிற காலம் இது. அந்த A I தொழில்நுட்பத்தை வைத்து உங்கள் பிஸ்னஸை வளர்க்க முடியுமா? நீங்கள் ஒரு சாதாரண ரீட்டைலர் அப்படி வச்சுக்கோங்க, சில்லறை விற்பனையாளர். அந்த சின்ன கடை வச்சுருக்கவங்க கூட வெற்றி பெற முடியுமா? முடியும் என்கிறது A I தொழில்நுட்ப வல்லுநருடைய பதில். என்ன அது? உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு பால் வியாபாரம் பண்ணுற கடை வச்சுருக்கீங்க. ஆவினோ மற்ற தனியார் பால் நிறுவனங்களுடைய பால் பாக்கெட் வியாபாரம் பண்ணுறது வச்சுருக்கீங்க. ரொம்ப நஷ்டத்தை சந்திக்கிறீங்க. ஏஐகிட்ட கேட்கணும் அப்படின்னு முடிவுக்கு வர்றீங்க. ஏஐகிட்ட வந்து எனக்கு பிஸ்னஸ் வளர ஒரு ஐடியா கொடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிராண்டிங் பண்ணுங்கள், டிஜிட்டல் பேனர் வச்சுக்கோங்க உங்களுடைய பிராண்டை பற்றி அப்படின்னு ஒரு பதில் வருது. இது எப்படி எனக்கு உதவலையே? இதையும் பண்ணி பார்த்துருக்காரு ஒரு சிறு வியாபாரின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவருக்கு வந்து டிஜிட்டல் பேனர்ஸு பிராண்டிங்லலாம் வந்து புதுசாக வியாபாரம் வளரலை. அப்போது இதை A I தொழில்நுட்ப வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இதே உதாரணத்தை எடுத்துக்கிடுங்க. இந்த மில்க் பாக்கெட்ஸ், பால் பாக்கெட் விற்கிறவர், அவர் என்ன கேட்கணும்னு சொல்கிறாங்கன்னா, இப்போ கடையில் வேலை பார்க்குற ஒருத்தர்ட்ட ஜூனியர் அனலிஸ்ட்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட வந்து நம்ம வியாபாரம் வளர்கிறதுக்கு ஒரு ஐடியா சொல்லுப்பா அப்படின்னு கேட்டால் அவருக்கு என்ன தெரியும்? உங்கள் வியாபாரத்தோட அளவு எதுவுமே தெரியாது. அப்போ அதே மாதிரி தான் A I வந்து உங்களுக்கு ஒரு பாஸ் கிடையாது. A I உங்களுக்கு ஒரு அசிஸ்டண்ட். அதுகிட்ட என்ன சொல்லணும்னா விவரங்கள் சொல்லணும்னு சொல்கிறாங்க. போன வருஷம் நான் இவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணேன், எனக்கு இந்தந்த பொருட்கள் எல்லாம் நான் விற்றேன். உதாரணத்துக்கு பால் பாக்கெட், தயிர், வெண்ணெய், ஐஸ்கிரீம் இதெல்லாம் விற்றேன். அதில் மேக்சிமம் வந்து எனக்கு பால் பாக்கெட்டில் லாபம் வரல. காரணம், டெய்லி விற்காத பால் பாக்கெட்டுங்கிறது பெரும் நட்டத்தை உண்டு பண்ணுது. ஐஸ்கிரீம் வந்து கொஞ்சம் விற்பனையில் கம்மியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் புள்ளி விவரமாக சொன்னீங்கன்னா, போன வருஷம் கணக்கு, இந்த வருஷம் நஷ்டம் எவ்வளவு எல்லாத்தையும் சொன்னீங்கன்னா அது பதில் கொடுக்குது. எப்படி? பால் பாக்கெட்டில் தான் உங்களுக்கு இருக்கிறதுலே அதிகமான லாபம், சாரி நஷ்டமாக இருக்குது, டேர்ன் ஓவர், அதனோட டேர்ன் ஓவரை குறைங்க. ஐஸ்கிரீம் வந்து வார இறுதி நாட்கள் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் அதிகமாக விற்றீங்கன்னா விற்பனை அதிகமாகும். அப்போ ஐஸ்கிரீமோடு சேர்த்து ஸ்நாக்ஸும் சேர்த்து விற்றுக்கிடுங்க. ப்ரெட் பாக்கெட் வாங்குவாங்க, ஐஸ்கிரீம் வாங்குறவங்க ப்ரெட் பாக்கெட் வாங்குவாங்க, பட்டர் வாங்குறவங்க ப்ரெட் பாக்கெட் வாங்குவாங்க. ஸோ இப்படி இது ப்ரெட்டு உள்ளே சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி அது ஐடியா கொடுக்குது. ஸோ இந்த ஐடியாக்கள் தான் நீங்கள் பிஸ்னஸில் பெரிய லெவலில் வளர்கிறதுக்கு உதவும். இந்த மில்க் பாயிண்ட் நான் சொல்கிற இந்த பால் வியாபாரம் தவிர இது போன்ற பல வியாபாரங்கள் செய்கிறவங்க பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறதுக்கு ஏஐயை வந்து உங்கள் ஜூனியராக தான் பயன்படுத்த முடியும், பாஸாக நீங்கள் பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறது தான் A I தொழில்நுட்ப வல்லுநர்களுடைய கருத்து. தொடர்ந்து business strategy and sales marketing பற்றி செய்திகள் தெரிந்து கொள்ள சேனல் Subscribe பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். நன்றி.